அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அதிரசம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த அதிரசத்துக்கான மாவு சேர்க்கும்போது அரிசி, வெல்லம், தண்ணி இந்த மூன்று அளவுகளையும் சரியாக எடுத்துக்கணும். தண்ணீரில் அரிசியை ஊற வைக்கிற நேரத்தையும் தண்ணீரை வடிய விட்டு அரிசியை காய வைக்கிற நேரத்தையும் கரெக்டாக குறித்து வச்சுக்கிறணும். அரைச்ச ஈர மாவுலேருந்து தான் நம்ம மாவை சலிச்செடுக்கிறது நல்லது. வெள்ளைப்பாகுல குறிப்பிட்ட பொருட்களை சேர்க்கறதுனால அந்த அதிரசத்தினுடைய சுவையும் மணமும் கூடுதலாக நமக்கு கிடைக்கும். வெள்ளைப்பாகு செய்யும்போது வெல்லத்தை நல்லா பொடிச்சு சேர்க்கணும். அதே மாதிரி அதில் சேர்க்குற தண்ணியும் சரியான அளவில் எடுத்தால் தான் நமக்கு பாகுபதம் கரெக்டாக வரும். இதோடு மட்டுமல்லாமல் நம்ம அதிரசம் செய்கிற எண்ணெய் சுத்தமாக இருக்கணும். இதையெல்லாம் முறையாக செஞ்சால் அதிரசம் நமக்கு முழுமையாக அதிரசம் மாதிரி கிடைக்கும். இல்லைன்னா தண்ணியாகவும் எண்ணெயில் பொரிச்சிருக்கும் போது கருகியும் மாவு தண்ணியில் பிரிஞ்சு பிரிஞ்சும் வரும். இப்போ அதிரசம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம்.
கடையில் வாங்கின பொங்கல் பச்சரிசியை 200 ml டம்ளரில் தலையை தட்டி எடுத்திருக்கேன். இது அதிரச மாவு சேர்க்குறக்காக. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு தேவையான அளவு தண்ணியை சேர்த்து இந்த அரிசியை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதை ஒரு தடவை வடிகட்டிட்டு இதனுடைய திரும்பவும் அதே மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். திரும்பவும் ரெண்டாவது தடவையும் இந்த அரிசியை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இதில் தூசி எதுவும் இல்லை, இருந்தாலும் ரெண்டு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வைக்கிறது தான் நல்லது. நான் இப்போ இதையும் வடிகட்டிட்டு இந்த அரிசி மூழ்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றினா போதும். இது ஒரு 1.5 மணி நேரம் அப்படியே ஊறட்டும். இப்போ 1.5 மணி நேரம் கழித்து இந்த அரிசியை பார்த்தோம்னா அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு மூலமாக ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு காஞ்ச காட்டன் துணியில் இந்த அரிசியை நல்லா பரப்பி விட்டு காய வச்சிடலாம். ஃபேன் போட தேவையில்லை, நார்மலாக அரை மணி நேரம் காஞ்சாலே போதும். இப்போ பாருங்கள், இந்த அரிசி ஃபுல்லாக கையில் ஒட்டுது. இது அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த அரிசியையும் நல்லா இந்த மாதிரி தொட்டு பார்க்கலாம். தொட்டு பார்த்து பிடிச்சு விட்டோம்னா சில அரிசி கொட்டும், சில அரிசி கையிலே ஒட்டும். இதுதான் சரியான பதம். இப்போ இதை ஒரு சின்ன மிக்சி ஜாருக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். நான் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டேன். இப்போ இந்த ஜாருடைய மூடியும் போட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் அரைச்ச அந்த ஈர மாவை ஒரு தட்டில் சல்லடை மூலமாக நல்லா சலிச்சுக்கிறது நல்லது. அப்போ தான் நம்மளுக்கு அந்த பணியாரம் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் இந்த சல்லடையில் போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக மாவு எடுத்ததுனால ஒரே டயத்தில் இதை சலிச்சிடலாம். அடியில் உள்ளதையும் ஃபுல்லாக எடுத்து போட்டுக்குங்க. ஏன்னா ஈர மாவாக இருக்கனால ஒட்டியிருக்கும். கரண்டி மூலமோ இல்லை கையினாலேயோ எடுத்து விட்டுக்குங்க. இப்போ இதை ஃபுல்லாக சலித்த பிறகு லாஸ்ட்டாக கொஞ்சம் கப்பி இருக்கும், அது நமக்கு தேவையில்லை. இந்த மாதிரி இதை எடுத்துடலாம். இப்போ இதை ஒரு சின்ன பாத்திரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணி மூடி போட்டு வச்சிடலாம்.
இப்போ வெள்ளைப்பாகு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் அரிசி எடுத்த அதே டம்ளரில் 3/4 பங்கு அளவுக்கு நல்லா பொடிக்கப்பட்ட வெல்லமும் 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து அடுப்பில் வச்சு அடுப்பையும் ஆன் பண்ணிடலாம். இந்த வெள்ளைப்பாகு செய்கிறதுக்கு வெல்லத்தை வந்து கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா வெல்லத்தை தூள் பண்ணிட்டு எடுங்க. அதே மாதிரி அமுக்கியும் எடுக்காதீங்க. இப்போ வெல்லம் நல்லா தண்ணியில் கரைஞ்சிருச்சு. அந்த தண்ணியை ஒரு ஃபில்ட்ரு மூலமாக ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஏன்னா தூசி இருந்தால் அது அப்படியே அந்த ஃபில்டரில் தங்கிரும். இப்போ இந்த பாத்திரத்தை ஒரு தடவை கழுவிட்டு வந்து அடுப்பில் வச்சிடலாம். இந்த வெள்ளை தண்ணியையும் ஊற்றிட்டு அடுப்பை ஆன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இந்த அதிரசம் நல்லா அந்த ஸ்வீட் வந்து தூக்கி கொடுக்குறக்காக, இனிப்பு சுவை அதிகமாகிறதுக்காக கொஞ்சமாக தூள் உப்பு, அதனுடைய வாசத்துக்காக கொஞ்சம் ஏலக்காய் தூள், கொஞ்சமாக சுக்குத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய், இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட சேருங்க. இது தேவைப்பட்டால் சேருங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி பொங்கி வருது. இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த மாவை எடுத்து வைக்கக்கூடிய பாத்திரத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெயை சுற்றி இந்த மாதிரி தடவி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம பாகுபதம் பார்க்கக்கூடிய ஒரு சின்ன பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பொங்கிட்டே வருது. நம்ம பாகுபதம் பார்த்துடலாம். கொஞ்சமாக அதில் விட்டு பார்த்தோம்னா அந்த நல்லா கைவிரல்னால் இப்படி தொட்டு சைட்லனா இப்படி பண்ணி பார்த்தோம்னா நம்மளுக்கு பந்து மாதிரி வரும். அதாவது தக்காளி பதம்னு சொல்லுவாங்க. இதுதான் சரியான பதம். அதாவது லேசாக அப்படி அமுங்குற மாதிரி இருக்கும். அதிகமாக அடுப்பில் இருந்துச்சுன்னா கட்டி போட்டுரும். இதுதான் சரியான பதம். இப்போ நம்ம அடுப்புலேருந்து இதை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் போட்டு கிண்டலாம். அதிகமாக இருந்தால் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டலாம். கம்மியாக இருக்கிறதுனால நான் வந்து அந்த பாகுலே இந்த மாவை போட்டுட்டேன். இப்போ கைவிடாமல் நல்லா நாலு புறமும் இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க. கட்டியெல்லாம் நல்லா மாவாக நம்மளுக்கு கிடச்சிரும். ஃபஸ்ட்டு பத்தாத மாதிரி இருக்கும். தொடர்ந்து நீங்கள் கிண்டி விட்டுட்டே வரும்போது நம்மளுக்கு நல்லா கிடச்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா அமுக்கி அமுக்கி இந்த மாதிரி கிண்டி விட்டுருங்க. இது ஃபுல்லாக மாவும் அந்த வெள்ளைப்பாகும் கரைஞ்சி வந்த பிறகு இதை நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த பாத்திரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ நான் அப்படி தான் பண்ணியிருக்கேன். அந்த சூடு ஆறக்குள்ளாடியே செய்யுங்க. சூடு ஆறிடுச்சுன்னா அங்கங்கே பிடிச்சிக்கிறோம், செய்கிறது கஷ்டம். அதிகமாகவும் போட்டிங்கன்னா 2 பேர் சேர்ந்து செஞ்சால் நல்லாயிருக்கும். ஒரு ஆள் போடுறது ஒரு ஆள் கிண்டுறதுக்கும் சரியாக இருக்கும். இப்போ நான் ஃபுல்லாக அந்த மாவு புறம் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் மேலே வந்து தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேருங்க. நான் வந்து போடுறேன். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்துட்டேன். இதை வந்து சூடாக அப்படியே வைக்காமல் நல்லா ஆறின பிறகு மூடி போட்டு வைங்க. இது ஒரு நாள் ஃபுல்லாக புளிச்சாதான் இந்த அதிரசம் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ சூப்பரான அதிரச மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவை ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லை, அப்படியே வெளியிலே இருக்கட்டும். இப்போ மறுநாள் வந்து ஒரு வாணலி அடுப்பில் வச்சு அடுப்பையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டேன். தேவையான அளவு கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த எண்ணெய் வந்து பொங்கி வருங்கிறக்காக கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். 2 வாழை இலையில் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் தடவி வச்சுருக்கேன்.
இப்போ மாவையும் நம்ம பார்த்துடலாம். மாவு சூப்பராக வந்திருக்கு. இந்த மாவையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டையாக பிடிச்சி உருட்டி வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம அதிரசம் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இப்போ பாத்திரத்தில் உள்ள எல்லா மாவையும் இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து நம்ம தட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ புளியோடைய வாசம் வந்துருச்சு. அதை நம்ம எடுத்துட்டு நம்ம அதிரசம் போட ஆரம்பிச்சிடலாம். ஒரு உருண்டையை எடுத்தாச்சு. இந்த மாதிரி லேசாக அமுக்கிட்டு லேசாக இப்படி தட்டி பாருங்கள், நல்லா வரும். இதுதான் சரியான பதம். இப்போ இதை எடுத்து நம்ம வந்து எண்ணெய் சட்டியில் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா பூரி மாதிரி உப்பி வந்திருக்கு. இதை அப்படியே லேசாக திருப்பி விட்டுக்குங்க. சூப்பரான சுவையான அதிரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு கரண்டி மூலமாக இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா அமுக்கி விடுங்க. அப்போ தான் சைடில் உள்ள எண்ணெய் உள்ளே உள்ள எண்ணெய்னா நமக்கு வந்துட்டு இதை வந்து ஒரு பேப்பரில் போட்டு வச்சுருங்க. அதாவது பேப்பர் உள்ள பிளேட்டில் இதை போட்டுட்டோம்னா அந்த எண்ணெய் கொஞ்சம் இருக்க எண்ணெயும் அதில் வந்து இருந்துடும். இப்போ பாருங்கள், இதே மாதிரி எல்லா அதிரச மாவையும் நம்ம வந்து அதிரசமாக போட்டு எடுத்துடலாம்.